ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யோபுவின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 20வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
என் சிநேகிதர் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள், என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறது.
நாம் ஒருபோதும் பிறருடைய கண்ணீருக்கு காரணமாக மாறக்கூடாது. யோபு கர்த்தரை நேசித்த ஒரு மனுஷன், ஆண்டவருக்கு பயந்து நடக்க வேண்டும் என்கிறதிலே உறுதியாக இருந்த ஒரு மனுஷன். ஆண்டவர் அவனோடு தனிப்பட்ட விதத்திலே தொடர்புள்ளவராக இருந்தார். அவனுக்குண்டான எல்லாவற்றையும் சுற்றிலும் கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்து கொண்டிருந்தார். இப்படிப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையிலே சாத்தானால் மிகப்பெரிய வேதனைகளும் சோதனைகளும் தோல்விகளும் வந்துவிட்டது. இந்த சூழ்நிலையில் அவனுக்கு ஆறுதல் சொல்லும்படி அவனுடைய சிநேகிதர்கள் வந்திருந்தார்கள். அவர்களும் யோபுவை மிகவும் அதிகமாக குற்றப்படுத்தி வேதனைப்படுத்தி மனதளவிலே இன்னும் காயப்படுத்தி கொண்டிருந்தார்கள். இந்த நிலையிலே சிநேகிதர்களுடைய வார்த்தைகளினால் மிகவும் வேதனைப்பட்ட யோபு சொல்லுகிறார், என் சிநேகிதர் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள், என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறது. பிறருடைய உண்மையான நிலையை புரிந்து கொள்ளாமல், அவர்களுடைய சூழ்நிலைகளை ஒன்றையும் நாம் நிதானித்து பார்க்காமல் அவர்கள் மேல் குற்றச்சாட்டுகளை வைப்போமானால், உள்ளத்தை வேதனைப்படுத்துகிற வார்த்தைகளை நாம் பயன்படுத்துவோமானால் அவர்கள் தேவனை நோக்கி கண்ணீர் விடுவார்கள். ஆகவே நம்முடைய வார்த்தைகள் எப்போதும் பிறரை சந்தோஷப்படுத்துகிறதாக இருக்கட்டும். நாம் காயப்படுகிற அளவுக்கு பல நேரங்களிலும் பிறர் நம்மை பேசியிருக்கலாம். ஆனாலும் நாம் அவர்களுக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட பயன்படுத்த வேண்டாம். பழி வாங்குகிற வார்த்தைகள் நம்மிடத்திலிருந்து வர வேண்டாம். கர்த்தர் நம்மையும் பார்ப்பார், அவர்களையும் பார்ப்பார். நம்மை குறித்து தேவன் சந்தோஷப்படுவார். நம்மை குறித்து சொல்லப்பட்ட பரியாசமான வார்த்தைகளுக்கு முன்பாக நம்மை தேவன் உயர்த்தி வைப்பார். அதுதான் அதற்கு பதிலாக காணப்படும். ஆகவே அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே நாம் பிறரை சந்தோஷத்துக்காக, மகிழ்ச்சிக்காக ஒரு டைம் பாஸ் என்கிற வார்த்தையை பயன்படுத்தி நாம் சொல்லுகிற அநேக வார்த்தைகள் அடுத்தவர்கள் வேதனைப்பட்டு அழுகிறதற்கு ஏதுவாய் இருக்கிறதா, இல்லை அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறதற்கு ஏதுவாய் காணப்படுகிறதா என்கிறதை நாமே சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய வார்த்தைகள் பிறரை சந்தோஷப்படுத்தட்டும், கண்ணீரை துடைக்கட்டும், உள்ளம் உடைந்து போன நிலையிலிருந்து திடன் கொண்டு அவர்கள் எழும்பட்டும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்புள்ள நல்ல ஆண்டவரே, நாங்களுமே நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான நல்ல காலை வேளையிலே எங்கள் வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாய் இருக்கும்படியும் பிறருக்கு ஒரு மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் சந்தோஷமும் கொடுக்கிறதாகவும் காணப்பட எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.